அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை என்பது உடம்பை சுத்தம் செய்கின்ற ஒரு பயிற்சி முறையாகும். ஒரு நாளும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு கெடுக்கக்கூடிய பயிற்சியோ உங்களுடைய பழக்க வழக்கத்திற்கு எதிரான பயிற்சியோ கிடையாது. நீங்கள் விருப்பம் போல் உங்கள் உணவு பழக்கத்தை பின்பற்றலாம். ஆனால் உணவு பழக்கத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது என்பதை யாரும் உறுதி செய்யவில்லை. இந்த உணவை சாப்பிட்டால் இந்த நோய் வராது, இந்த உணவை சாப்பிட்டால் மரணம் வராது, இந்த உணவை சாப்பிட்டால் மரணத்துக்கு காரணமான நோய்கள் வராது. மரணத்திற்கு நோய் காரணம் ஏற்பட்டு தான் இறந்து போகிறார்கள். அனைவரும் அதை சொல்ல மறுப்பதில்லை. கபம் ஏறித்தான் சாவார்கள். கபம் ஏறி நாடி நரம்புகள் நடுங்கித்தான் இறப்பார்கள். கபம் ஏறி நாடி நரம்புகள் தளர்ந்துதான் இறப்பார்கள். கபம் ஏற ஏற கபத்தினுடைய அமிலத்தன்மை, நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு காய்ச்சல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. சாதாரண ஒரு காய்ச்சல் வந்ததுன்னா, இந்த காய்ச்சல் வந்ததுன்னா சளி பிடிச்சதுன்னா மூக்கில் நீர் விழுகும். அது பார்த்தீங்கன்னா அப்படியே மூக்கில் புண்ணாயிரும். சாதாரண அதுக்கு இப்போ அதான் சளி வந்து மூக்கில் விழுச்சுன்னா புண்ணாயிரும். அப்புறம் கட்டியாக காஞ்சி போயிடும், பிச்சோம்னா புண்ணாகும். சளி வந்தாவே நீங்கள் எடுத்து பாருங்கள், அது ஒரு கடுமையான உப்புத்தன்மையாக இருக்கும். சிலது புளிப்புத்தன்மையாக இருக்கும், சில உப்புத்தன்மையாக இருக்கும். அப்படியே புண்ணு பண்ணிடும். புரியுதுங்களா? அப்போ புண்ணு பண்ணுச்சுன்னு வச்சுங்க, எவ்வளோ கொடுமையாக இருக்கும். நாம் சாப்பிடுகிற உணவு குறிப்பாக நிறைய சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, குறைவாக சாப்பிட்றதுனால நன்மை உண்டாகும், அதிகமாக சாப்பிட்றது தீமை உண்டாகும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நான் மனதை அடக்க முடிவதில்லை. அதுக்கு தான் என்ன பண்ணோம்னா, இந்த நீருணவு பயிற்சியை சாப்பிட்டோம்னா அந்த மனம் அடங்கி விடுகிறது. பாருங்க, நீருணவு பயிற்சி இதுதான் நீர். பாருங்க, இது வந்து நீர். நான் ஒரு 50 மில்லி சாப்பிட்றேன், அவ்வளவுதான். உள்ளே போகிறப்ப அந்த ஆசை போயிடுது. இதை தொடர்ந்து பண்ணிட்டே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா வேளாண் பெருமக்களுக்கு, நான் விரும்புகின்ற வேளாண் பெருமக்களுக்கு மூன்று வகையான குடிகள் தான் இந்த உலகத்தில் இருக்க முடியும். உண்ணுட்டு வாழ்கின்ற குடி, உழுது வாழ்கின்ற குடி, தவம் செய்து வாழ்கின்ற குடி. தவம் செய்து வாழ்கின்ற குடி ஆற்றலை நேரடியாக எடுத்துக்கொள்வார்கள், தாவரத்தை போல. இந்த உழுது வாழ்கிற குடி இந்த தவம் செய்து வாழ்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. தின்னுட்டு வாழ்கிற குடி உலகத்திற்கு ஆகாதவர்கள். இப்போ தின்னுட்டு வாழ்றவங்களுக்கு உடம்பு கெட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அல்லது வேளாண் குடி பெருமக்களே, வேளாண் விவசாயம் செய்கிற பெருமக்களே, இந்த சாதாரண நோய் தின்னு எல்லா நோயும் வந்துடுது. உலகத்துல விவசாயிகள் யாருமே ஆரோக்கியமா இருப்பதில்லை. உணவு பழக்கம் தவறா போச்சு.
ரெண்டாவது, தனக்கு வைத்தியம் பார்க்க தெரியல. உணவு திருட்டே இருந்தால் தான் அப்படிங்கிற எண்ணம் தவறாக வந்துருச்சு. உணவுக்கும் உடல் உழைப்புக்கும் சம்மந்தம் இல்லை. உணவு வேறு, ஆரோக்கியம் வேறு. இப்போ சிறுநீரக பிரச்சனையை பற்றி பேசுவோம். எப்படி டாக்டர் அர்னால்டு கிரெட், ஒரு பெரிய ஜெர்மனி மருத்துவர், இவர் ஒன்று சொல்றாரு பாருங்க, அற்புதமாக இருக்கு. நீங்கள் இந்த நீர் பயிற்சி பண்ணீங்கன்னா, அது சிறுநீரக நோயாளிகள் வந்து எடுத்துட்டே நிறைய நீர் குடிக்கக்கூடாது. அவங்க வந்து 30 ml 40 mlக்கு மேலே குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 500 mlக்கு மேலே போகக்கூடாது. அப்படி பண்ணோம்னா ரெண்டாவது நாள்லேயே சிறுநீர் பிரிய ஆரம்பிக்கும். அதாவது 48 மணி நேரத்துக்கு நீங்கள் சிறுநீர் தண்ணீரை தான் மருந்து மாதிரி இறந்தணும். 48 மணி நேரம், 48 மணி நேரம் முழிச்சிருக்கிற நேரத்தை தவிர, தூங்குற நேரத்தை தவிர முழிச்சிருக்கிற நேரம் சிறிதளவு தண்ணி சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 500 ml தான் இருக்கணும். 500 ml அரை லிட்டர் தண்ணி தான் இருக்கணும். 2 நாளைக்கு சேர்ந்து 1 லிட்டர் தண்ணி தான். அது பகல் நேரம் மட்டும். இரவு நீங்கள் தூங்கிடணும். ரெண்டாவது நாள் மூணாவது நாளே தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். முதல் நாள் வராது. அப்போ வயிற்றுல வாந்தி வரும். இந்த ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா வயிற்றுல அப்படி கசப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து வாந்தி எடுத்துருங்க. அப்படி வந்துட்டா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அந்த கசப்பு, அந்த உப்பு அத்தனையும், உடம்புல இருக்கிற அத்தனை உப்பு, சிறுநீரகத்தில் படிச்சிருக்க உப்பு, கணையத்தில் படிச்சிருக்கிற உப்பு, கல்லீரலில் படிச்சிருக்கிற உப்பு, அப்புறம் நுரையீரலுக்கு படிச்சிருக்கிற உப்பு அத்தனை இழுத்துட்டு வந்து ரெண்டாவது நாளே வச்சிடும். அப்படியே வாந்தி வந்து எடுத்து பாருங்க, நாற்றத்தோட போகும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான சைவ உணவு, நிறைய காய்கறி, ஏதாவது ஒரு கீரையோ காயோ, குறைந்த வீரியம் உள்ள காய்கறிகள் ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா இந்த விஷத்தை எடுத்துட்டீங்க இல்லையா, அதனால அதிக உப்பு சேராது. ஏற்கனவே இந்த 2 நாள் இருக்கிறப்ப விஷத்தை நிறைய எடுத்துட்டீங்க. அதனால இந்த கீரையில் இருக்கிற விஷங்கள் ஒன்றும் பண்ணாது. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ சிறுநீரக நோயாளிகள் கீரை சாப்பிடக்கூடாது, அந்த கீரை சாப்பிடக்கூடாது, இது பொட்டாசியம் அதிகம், இது பாசு. அட முண்டங்களை, 2 நாள் ஓய்வில் இருக்கிறப்போ அனைத்து விஷயங்களும் எங்கே தெரியுமா, அப்படியே இறப்பைக்கு வந்துடும். அது வந்து வாந்தியா மாறும். அப்போ என்னங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 விழுக்காட விஷம் வெளியே போயிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 நாள் அமைதியாக இருக்கிறப்போ அந்த குடலுக்கு 30 அடி நீளத்தில் மலச்சிக்கல் வந்து தேங்கி அங்கே போய் நிறைய கோழை அங்கே வந்து உப்பு வந்துருக்கும். அங்கேயும் உப்பு வந்து படிஞ்சிருக்கும், இறைப்பையும் உப்பு வந்து படிச்சிருக்கும். அந்த 30 அடி நீள குடல் இருக்கு, அதுலேயும் உப்பு வந்து சளி வந்து படிஞ்சிருக்கும். அதை வெளியே எடுக்கிறதுக்கு நன்கு வேக வைத்த முட்டைக்கோஸ், அல்லது நன்கு வேக வைத்த முருங்கைக்கீரை, அல்லது நன்கு வேக வைத்த கத்திரிக்காய், நன்கு வேக வச்சு கடைஞ்சிடணும். கத்திரிக்காய் நன்கு வேக வச்சு சிறிதளவு உப்பு போட்டு கொஞ்சோண்டு லேசாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து நல்ல முத்தனை கத்திரிக்காயாக இருக்கும். நல்ல பெரிய விதையோடு இருக்கிற முத்தனை கத்திரிக்காயை எடுத்து நல்லா கடைஞ்சி வேக நல்லா 2 சத்தம் 3 சத்தம் விட்டுறணும். நல்லா நெகு நெகு நெகுன்னு கடைஞ்சிடணும். கடைஞ்சிட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி லேசாக உப்பு போட்டு அப்படி சாப்பிட்லாம். அல்லது முருங்கைக்காய் இருக்கு இல்லைங்க, ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 வெங்காயத்தை அறுத்து உள்ளே போட்டுறணும். போட்டு நல்லா 5 சத்தம் 6 சத்தம் விடணும். தண்ணி நல்லா ஊற்றி நல்லா வேக விடணும். வேக அப்போ நீங்கள் எடுத்து அது கடையணும். அப்படியே கடைஞ்சி விட்டு அப்படியே ஒதுக்கி விடணும். பிடிச்சி இந்த கூழ் மாதிரி இருக்கும். அதை கொஞ்சோண்டு நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெயோ ஊற்றிட்டு அந்த உப்புக்கள் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிருங்க. இதெல்லாம் 48 மணி நேரத்துக்கு ஒருக்கா செய்யணும். இப்போ சிறுநீர் வந்து தானாக பிரியாது, நாற்றத்தோடு பிரியாது. மறுபடியும் 48 மணி நேரம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தண்ணீரை மருந்தாகணும். பகலில் மட்டும்தான் அரை லிட்ரு, அது வந்து அரை லிட்டருன்னா அது 50ஆ பிரித்து சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நுரையீரலில் தண்ணி ஏறும், மரணம் வந்துடும். ஜாக்கிரதையாக இருங்க, கவனம். நன்றி.